எந்த நிலையில் நானிருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் தேவ நடுவரே. எந்த நிலையில் நானிருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் தேவ நடுவரே. நோயாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். நோயாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். என் நோய்களை சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள். என் நோய்களை சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள். எந்த நிலை நான் இருந்தாலும், எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் தேவ நடுவரே, என் தேவ நடுவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் தேவ நடுவரே. கடனாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். கடனாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். என் கடன் தனையே சொல்லி சொல்லி கலங்க வைப்பார்கள். என் கடன் தனையே சொல்லி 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 கலங்க வைப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும், எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் தேவ நடுவரே, தேவ நடுவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் தேவ நடுவரே. பட்ட படிப்பு இல்லாவிட்டால் பலர் வெறுப்பார்கள். பட்ட படிப்பு இல்லாவிட்டால் பலர் வெறுப்பார்கள். என்னை பட்ட மரம் என்று சொல்லி பரிகசிப்பார்கள். என்னை பட்ட மரம் என்று சொல்லி பரிகசிப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும், எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே என் தேவ நடுவரே, என் தேவ நடுவரே. எந்த நிலையில் நானிருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே என் தேவ நடுவரே. அனாதையாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். அனாதையாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். அன்பு வேண்டுமா என்று அலைய வைப்பார்கள். அன்பு வேண்டுமா என்று அலைய வைப்பார்கள். எந்த நிலையில் நானிருந்தாலும், எந்த நிலையில் நானிருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே என் தேவ நடுவரே, என் தேவ நடுவரே. எந்த நிலையில் நானிருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே என் தேவ நடுவரே.